அனுப்புற, அவன் அனுப்பு கடைக்குன்னு சொல்லி என்ன பண்ற, அம்மா அப்பா கிட்ட எப்படி எப்படி பேசுற, ஷார்ப்பா பேசுற. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷார்ப்பா பேசுற. உங்ககிட்ட வர வர என்ன பண்ற, வார்த்தைகளை குத்துற. என்ன பண்ற, ஈட்டி எடுத்து குத்துனா நம்ம தாங்கிக்குவோம். ஆனா இந்த வார்த்தையில குத்துவாங்க பாத்தீங்களா, அது அது மனசே உடஞ்சு. நிறைய பேர் இந்த வார்த்தையில குத்துறதுனால நிறைய பேர் பெரிய பெரியவங்க என்ன பண்றாங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த வார்த்தையில ஏதாவது திட்டிடுவாங்க டீச்சர் வந்து என்ன பண்றாங்க பசங்க, இப்ப என்ன பண்றாங்க இந்த காலத்து பசங்க எல்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இப்ப எங்க காலத்துல எல்லாம் பாருங்க, பேசவே விட மாட்டாங்க. கையில அடி, இந்த ஸ்கேல் வச்சுட்டு இப்படிதான் அடிப்பாங்க. எப்படி அடிப்பாங்க, இப்படிதான் அடிப்பாங்க. பின்னாடி நீங்கிடும். ஸ்கூல் லேட்டா போனா எங்க பின்னாடி இப்படியெல்லாம் நாங்க அடி வாங்குவோம். ஆனா இப்ப இருக்கிற பசங்க எப்படி தெரியுமா, டீச்சர் அடிச்சா டீச்சர் மேல என்ன பண்றாங்க, கோவப்படுறாங்க. ஓகேங்களா? அப்ப இப்படி போக போக என்ன பண்றாங்க, ஷார்ப்பா மாத்துறாங்க. உன்னை பாக்குறவங்க என்ன பண்ற, வார்த்தைகளை குத்துற, கெட்ட வார்த்தைகளை பேசுற, அவங்க அப்படியே ஹர்ட் ஆகுறாங்க. அவங்க அப்படியே என்ன பண்றாங்க, சார் என்னடா இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் கெட்ட வார்த்தை பேசுற, பையன் கிட்ட வந்தாலே வாய் திறந்தாலே கெட்ட வார்த்தை பேசுறான்னு சொல்லி அப்படியே இருக்க இருக்க உன்னை என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஒரு இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா மாத்தி உன்னை எப்படி மாத்திடுறாங்கன்னா ஒரு நைஃப் மாதிரி மாத்திடுறாங்க. எப்படி ஒரு நைஃபா மாத்திடுறான், ஒரு கத்தி போல உன்னை மாத்திடுறான். எப்படி மாத்தினா, உங்ககிட்ட வரவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ற, ஒரு கத்தி போல மாறிடுற, கத்தி போல மாறி உங்ககிட்ட யாருமே வர விரும்ப மாட்டாங்க. ஏன்னா நீங்க வந்தாலே உங்ககிட்ட வந்து என்ன பண்ற, கெட்ட வார்த்தை பேசுற. இப்படி இருந்தா உன்னை கடைசியா என்ன பண்ணிடுறான், நல்லா ஒரு ஷார்ப்பான கத்தியா என்ன பண்றான், உன்னை இப்படி மாத்திடுறான். எப்படி மாத்திடுறான், எப்படி இது பாருங்க, எப்படி இது கத்தி மாதிரி. ஓகேங்களா? அப்போ இது எப்படி குத்தலாமா அப்படின்னு இல்லை, வார்த்தையில நீங்க என்ன பேசுறீங்க, மத்தவங்களை குத்துறீங்க. உங்க செயல்ல மத்தவங்க என்ன பண்றீங்க, குத்துறீங்க. அம்மா அப்பா கீழ்ப்படிய மாட்டீங்க, டீச்சர் சொன்னா கேட்க மாட்டீங்க. இப்படிதான் உங்க லைஃப் என்ன பண்ணுது, இப்படி மாத்திடலாம் பிசினஸ். பல விதமான பாவங்களை உங்களுக்கு கொள்ள கொண்டு வந்து உங்களை எப்படி மாத்திடலாம், அழகா ஏ ஃபோர் ஷீட் எப்படி இருந்துச்சு, எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. அப்படி இருந்தா உங்களை நைஃப் மாதிரி மாத்திடலாம் பிசினஸ். நான் சொல்றேன், பரிசுத்தமா இருந்தா யாருக்கும் பிடிக்காது. சார், நீ நல்லவனா இருந்தா பிசாசுக்கு பிடிக்காது. ஆனா ஏசப்பா சொல்றாரு, நீ நல்லவனா இரு, நீ நன்மை செய், பிறவங்களை உதவி செய், கெட்ட வார்த்தை பேசாத, பொய் சொல்லாத. ஏசப்பா உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. ஆனா பிசாசு பாருங்க, ஒரு நாள் நம்ம பொய் சொல்லி நம்மளை கெட்ட வார்த்தை பேச வச்சு நம்மளை கடைசியா ஒரு லைஃப் மாதிரி மாத்திடுவோம். ஆனா இந்த லைஃபா இருக்கிற உன்னை திரும்பி ஏசப்பா என்ன பண்றாருன்னா, திரும்பி உன்னை பிரைட்டா மாத்த ஏசப்பா ஆசைப்படுறேன். ஓகேங்களா? அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, ஏசப்பா எனக்குள்ள என்ன பண்ணுங்க, என் லைஃப் இப்படி இருக்கு, ஒரு ஒரு ஷார்ப்பா இருக்கு, நான் என்ன பண்ண, திரும்பி என்ன பண்ணோம், நான் பிரைட்டா மாறணும், நான் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நான் வந்து அம்மா அப்பா கீழ் பண்ணிடணும், நான் நல்லவனா மாறணும் அப்படின்னு சொல்லி நீ என்ன பண்ண, ஏசப்பா ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஏசப்பா பாருங்க உங்க லைஃப்ல இருக்கிற பாவத்தெல்லாம் என்ன பண்ணுவாருன்னா, இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, இப்ப இந்த தாட்டை கிழிக்க போறோம். ஏசப்பா பாருங்க, இப்படிதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற பாவத்தெல்லாம் என்ன பண்ணுவாரு, பொய்யை கிழிப்பாரு. அப்புறம் உங்க வாழ்க்கையில இச்சை, உங்க வாழ்க்கையில இருக்கிற பாவம், பொய் பேசுதல், திருடுறது, அதுக்கப்புறம் என்ன பண்றது, அம்மா அப்பாவை திட்டுறது, பொறாமை, பெருமை, அங்க பிற பெரியவங்க வரும்போது அவங்க திட்டுறது, கேலி பண்றது, இதெல்லாம் என்ன பண்றாரு? இந்த பாவத்தெல்லாம் நீங்க ஏசப்பாவை கூப்பிட்டீங்கன்னா, ஏசப்பா எனக்குள்ள வாங்க, ஏசப்பா எனக்குள்ள இருக்கிற இந்த பாவத்தெல்லாம் நீக்கி போட்டுருங்க, என்ன பண்ணுங்க, பரிசுத்தமா மாத்துங்கன்னு சொல்லும்போது ஏசப்பா என்ன பண்ணுவாருன்னா, அந்த பாவத்தெல்லாம் அப்படியே என்ன பண்ணுவாரு, அப்படியே உன் வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சுத்தமா முற்றிலுமா அந்த பாவம் போய் அந்த களவு செய்யறது, திருடுறது எல்லாம் என்ன பண்ணுவார் ஏசப்பா கிழிச்சுடுவார். பாவம் என்ன பண்ண உன்னை விட்டு போயிடும். உனக்குள்ள யார் வருவா? திரும்பி ஏசப்பா என்ன பண்ணுவாரு? புதுசா திரும்ப என்ன பண்ணுவாரு ஏசப்பா? உன் வாழ்க்கையில பாருங்க, எல்லாம் பாருங்க, என்ன இது? கிராஸ். என்ன இது? கிராஸ். ஓகேங்களா? இது நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, நீங்க உண்மையாவே ஏசப்பா கூப்பிடும் போது உங்க உள்ளத்துல ஏசப்பா என்ன பண்ணுவாரு? தங்குவார். உங்க உள்ளத்துல ஏசப்பா தங்கி வாசம் பண்ணுவார். ஏசப்பா வருகிற இடம் எப்படிதான் இருக்கும்? எப்படி இருக்கும் ஏசப்பா வருகிற இடம்? எப்படி ஏசப்பா வருகிற இடம் எப்படி இருக்கும்? சுத்தமா இருக்கும். எப்படி இருக்கும்? ஏசப்பா எங்க சுத்தமா இருக்கும் அங்க ஏசப்பா இருக்கும். ஓகேங்களா? நம்ம லைஃப் கூட சுத்தமா இருக்கும்போது நமக்குள்ள ஏசப்பா என்ன பண்ணுவாரு? தங்குவார். புரிஞ்சா உங்களுக்கு? அடுத்து பிள்ளைங்கள்லாம் இன்னொரு ஆக்டிவிட்டி நம்ம பார்க்க போறோம். ஒரு ஆக்டிவிட்டி, பிள்ளைங்கள்லாம் வந்து பலூன்ஸ் எல்லாம் ஒரு அழகான பலூன்ஸ் எல்லாம் கொண்டு வர போறாங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா? ஆக்டிவிட்டி பார்க்கலாமா? Are you ready? Are you ready? அவங்க என்ன ஒரு நிமிஷம் கேட்கறாங்க, இவ்வளவு நேரம் டைம் கொடுத்துருக்கேன், இவ்வளவு நேரம் நான் பேசுனா திரும்ப டைம் கேட்கறாங்க. முடிச்சாப்பா? ஓகே, முடிச்சா எல்லாரும் கையில கொடுத்துருங்க அந்த பலூனை. இப்போ ஒரு மியூசிக் போடும்போது நீங்க என்ன பண்ணுங்க, பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து இங்க வந்துருங்க. பசங்க வர வைக்கலாமா? Are you ready? Are you ready? Okay, இனி தாங்காத நம்ம ஆரம்பிச்சோம். ஒன் டூ எல்லாம் ஒழுங்கா பாருங்க. நேரா வந்து இப்படி வந்து நான் எப்படி சொன்னா அப்படி நிக்க நிப்பாட்டுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Ready, one, two, three, start. அப்படியே வாங்க, உற்சாகமா வாங்க. பலூனை காட்டுங்க, பலூனை காட்டுங்க. ஓகே, அப்படியே வச்சுங்க பலூனை. ஓகே, அழகா கலர்ஃபுல்லா வந்திருக்காங்க. எல்லாமே கலர்ஃபுல்லா வந்திருக்கிறாங்க பாருங்க. சில பேருக்குள்ள பலூன் இருக்கு, சில பேருக்குள்ள பலூன் இல்ல, சில பேருக்குள்ள பலூன் தொங்குது. ஓகே, கலர்ஃபுல்லா இருக்காங்க பாத்தீங்களா? கலர்ஃபுல்லா ட்ரெஸ்.
கலர்ஃபுல்லா நம்மள இந்த பலூன்ஸ் எல்லாம் இவங்க காட்ட போறாங்க. ஓகேங்களா? இந்த ஆக்டிவிட்டி பார்க்கலாமா? Are you ready? சொல்ல மாட்டீங்க. Are you ready? Okay. இப்போ இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி ஓகே, அப்படியே நில்லுங்க, அப்படியே ஸ்டேஜை பார்த்து நில்லுங்க. இந்த மாதிரி கலர்ஃபுல்லா ஏசப்பா நம்மளை படைச்சாரு. எப்படி படைச்சாரு? கலர்ஃபுல்லா ஏசப்பா நம்மள என்ன பண்ணாரு? படைச்சாரு. பாருங்க, கலர்ஃபுல்லா பலூன்ஸ், கலர்ஃபுல்லா பாருங்க பேண்ட் ஷர்ட், கொஞ்சம் பேர் கவுன் போட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி கலர் கலரா ஏசப்பா நம்மள அழகா நம்மள பண்ண படைச்சாரு. ஏசப்பா நம்மள படைச்சாரு. நான் இந்த மாதிரி அழகா ஏசப்பா நம்மளை படைச்ச உடனே பிசாசு என்ன பண்ணல, இதெல்லாம் பிடிக்கல, நீ அழகா இருக்கக்கூடாது, நீ அசிங்கமா இருக்கணும் சொல்லி பிசாசு என்ன பண்றா, நம்மளுக்குள்ள சில பாவங்களை கொண்டு வர. அந்த பலூனை விட்டுருங்க, கீழே வந்துச்சுன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? ஃப்ரீயா விடுங்க பிள்ளைங்களை. ஓகேங்களா? இப்ப நம்ம போய் இந்த ஆக்டிவிட்டி நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த பலூன் முக்கியம் கிடையாது, இந்த பலூனு முக்கியம் கிடையாது. இது வந்து ஒரு கலர்ஃபுல்லான பலூன். ஓகேங்களா? ஓகேங்களா? இந்த மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கிற இந்த பலூனை பிசாசு என்ன பண்றாங்க, பாவத்தை செய்ய வச்சு உடைச்சிடலாம். இப்படி பாவத்தை செய்ய வச்சு உன் லைஃப் என்ன பண்றாங்க, உடைச்சிடலாம். பலூன் உடைக்கிற மாதிரி இப்படி உடைச்சிடலாம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, ஒவ்வொருக்குள்ள பாருங்க கலர்ஃபுல்லா இருக்கிறாங்க. இந்த கலர்ஃபுல்லா இருக்கிற இவங்களுக்குள்ள என்ன பண்றது, சில பாவங்கள் இருக்கு. ஓகேங்களா? கலர்ஃபுல்லா இருக்கிற இந்த பாருங்க, இவர் பாருங்க ப்ளூ ஷர்ட் ப்ளூ ஜீன்ஸ் போட்டு நல்லா அழகா இருக்கிறாரு. ஆனா இவருக்குள்ள அப்படியே திரும்புங்க, அப்படியே அப்படியே அந்த பலூனை காட்டுங்க. எல்லாம் சொல்லுங்க, என்னது இது? என்னது இது? பார்க்கறதுக்கு எப்படி இருக்காரு? பார்க்கறதுக்கு எப்படி இருக்காரு? டீசெண்டா அழகா இருக்கிறாரு. ஆனா இவருக்குள்ள என்ன இருக்கு? பொறாம இருக்கு. நமக்கு கூட அப்படிதான், வெளியே பார்க்கும்போது ஹி சொல்லி நல்லா சிரிப்போம், நல்லா கலர்ஃபுல்லா ட்ரெஸ் பண்ணுவோம். ஆனா நம்மளுக்குள்ள என்ன இருக்கும்? பொறாம இருக்கும். என்ன இருக்கும்? பொறாம இருக்கும். நம்ம செய்ய மாட்டோம், நம்ம பொறாம பட மாட்டோம். ஆனா பிசாசு நம்மளுக்குள்ள வந்து என்ன பண்ணுவான்? பொறுமையா பாரு, அவன் எப்படி இருக்கா பாரு, நீ எப்படி இருக்க பாரு, கொஞ்சம் பொறாமப்படுன்னு சொல்லி சில பேர் என்ன பண்றான், பொறாமப்பட வைக்கிறான். அடுத்து பாருங்க, இவங்க பாருங்க, இவங்க ஸ்கை ப்ளூ வானத்தை போல என்ன பண்றாங்க, அப்படியே ஸ்கை ப்ளூ கலர் போட்டுக்கிட்டு ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்காங்க. ஆனா இவங்க வாழ்க்கையில என்ன பாவம் இருக்குது பாருங்க, திரும்புங்கம்மா, அப்படியே என்ன இருக்கு? என்ன இருக்கு? நான் பார்க்கறது எப்படி இருக்கிறாங்க? இங்க மினுக்குது, இங்க மினுக்குது, இங்க மினுக்குது, எல்லாம் மினுக்குது. ஆனா என்ன பண்றாங்க? உள்ள பொய் பேசுறது அதிகமா இவங்களுக்குள்ள இருக்கு. வெளியே பார்க்கும்போது சூப்பரா இருக்கிறாங்க, கலர்ஃபுல்லா இருக்கிறாங்க. ஆனா இவங்க வாழ்க்கையில பொய் இருக்கு. ஓகே, அவங்க பாருங்க, அந்த அப்படியே சில்வர் கலர்ல அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கிறாங்க. அப்படியே பூவெல்லாம் போட்டுட்டு அப்படியே கலர்ஃபுல்லா அந்த பூவே பாருங்க, ஒயிட் கலர்ல இருக்கு, ஆரஞ்சு கலர்ல இருக்கு, டார்க் ப்ளூ கலர்ல இருக்கு, எத்தனை கலர்ஃபுல்லா இருக்கிறாங்க. ஆனா இப்படி இருக்கிற அவங்க வாழ்க்கையில என்ன பாவம் இருக்கு பாருங்க. திரும்ப அப்படியே இச்சை பாருங்க, இச்சை இச்சை பாருங்க, லஸ்ட். ஓகேங்களா? பாக்குறதெல்லாம் இச்சிக்கிறது பாருங்க. வெளியே பார்க்கும்போது நல்லா சின்ன சின்ன பாருங்க, அந்த நெக்லஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே மினுக்குது, லைட்ல அப்படியே மினுக்குது. ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? இச்சை பாவம் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து அவங்க பாருங்க, எல்லாருமே ப்ளூ, கரெக்டா ப்ளூ போட்டு வந்திருக்காங்க எல்லாருமே, ஸ்கை ப்ளூ, நேவி ப்ளூ சொல்லிட்டு. அவங்க பாருங்க, அவங்களும் கலர்ஃபுல்லா இருக்காங்க, பூவெல்லாம் வச்சுக்கிட்டு தலை மேல அந்த ஸ்டார் கிளிப் வச்சுக்கிட்டு சூப்பரா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ள என்ன பாவம் இருக்கு? திரும்புங்க, கோபம். பாத்தீங்களா? வெளியே பார்க்கும்போது நல்லா அழகா இருக்கிறாங்க. ஆனா அவங்க நினைச்சா என்ன பண்றாங்க? புர்ரு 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 என்ன வரும்?
சாப்பாடு அம்மா கொடுத்தா வேணாம், திரும்பி வந்து என்ன பண்றது? அம்மாக்கு தெரியாம சாப்பிடுறது. அப்ப இந்த மாதிரி நமக்கு என்ன வருது? சில நேரத்துல கோபம் வருது. எதனால கோபம் வருது? அந்த கோபம் எத்தனை நிமிஷம்? ஒரு அஞ்சு நிமிஷம் நான் திரும்பி பசி எடுக்கும், அம்மா பசிக்குதுமா கொஞ்சம் குடுமா அப்படின்னு சில நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? கோவப்பட்டு பேசிடுவோம். கோவப்பட்டு அம்மா அப்பாவை திட்டிடுவோம். ஓகேங்களா? ஆனா பாக்கிறதுக்கு வெளியே எப்படி இருக்கிறாங்க? சூப்பரா தொப்பியை மாட்டிக்கிட்டு பவர்ட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்குள்ள என்ன இருக்கு? கோபம் அதிகமா வரும். அடுத்து பாருங்க, இவரு பாருங்க, பச்சை கலர் சட்டெல்லாம் போட்டுட்டு சும்மா ஜிகு ஜிகுன்னு இருக்காரு, மஞ்சள் கலர் பேண்ட், எங்க போனாலும் கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இந்த மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கிற இவருடைய வாழ்க்கையில என்ன பாவம் இருக்கு காட்டுங்க? எரிச்சல். என்னது? சும்மா அவர் தொட்டவொடனே என்ன பண்ணுவாரு? புசு புசுன்னு எரிச்சல் ஆகிடுவார் சொல்லி எரிச்சல் ஆகிடுவார். அப்ப இந்த மாதிரி உங்ககிட்ட வரவங்க என்ன பண்ணுவீங்க? எரிச்சலா பேசுனீங்கன்னா உங்ககிட்ட வருவாங்களா? யாருமே வர மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இவரு பாருங்க, சூப்பரா ஆரஞ்சு கலர் பேண்ட் எல்லாம் கட்டிங் எல்லாம் பண்ணாங்க. வரும்போது பார்த்தோம் பைக்ல பாஸ்டர்னு சொல்லுவோம். யாரா பார்த்தா இந்த பையன் நான் கட்டிங் எல்லாம் பண்ணிட்டு ஜம்முன்னு பைக்ல போயிருக்கிறாங்க. அவங்க சொந்தக்காரங்க பைக்ல போயிருக்காங்க. பார்த்து நான் நினைச்சேன் பரவாயில்ல, ப்ரிப்பரேஷன் வராரு போல எல்லாமே. பாருங்க, சூப்பரா கட்டிங் எல்லாம் பண்ணிட்டு நல்லா எல்லோ கலர் பவர் டீம் போட்டுட்டு பாருங்க. இவருக்குள்ள என்ன பாவம் இருக்கு பாருங்க. என்னது இது? என்னது இது? பொறாமல்ல, பெருமை. என்னது? பெருமை. நம்ம கிட்ட எதுவுமே இருக்கா சில நேரத்துல நம்ம எப்படி இருப்போம்? பெருமை போடுவேன், நான் யார் தெரியுமா, ஏய் எங்க வீட்டுல அப்படி இருக்கு, ஆனா ஒண்ணுமே இருக்கா நம்ம வீட்டுல. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி சொல்லுவோம்? ஏய் நான் யார் தெரியுமா, ஏய் நான் உன்னை விட்டேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பெருமையா நம்ம பேசிப்போம். ஆனா நம்மளுக்குள்ள என்ன இருக்கு? ஒண்ணுமே இருக்காது. ஆனா பெருமை நம்மளுக்குள்ள இருக்கும். பாருங்க, ஒரு அழகா இருக்கிறாரு, ஆனா இவருக்குள்ள பெருமை. ஓகேங்களா? இவருக்குள்ள பாருங்க, இவருக்குள்ள சூப்பரா இருக்கிறாங்க. இவருக்குள்ள பாருங்க என்ன பாவம் இருக்கு பாருங்க, கெட்ட வார்த்தை. வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை. அடுத்து இந்த மாதிரி பாருங்க, பிகினர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, சூப்பரா தொப்பி போட்டிருக்காங்க, நல்லா வாரி இருக்கிறாங்க, சூப்பரான கவுன், பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறாங்க. ஆனா என்ன பண்றாங்க? டெய்லி என்ன பண்றாங்க? திருட்டு வேலை பண்றாங்க. நிஜமா திருட்டு வேலை பண்றியா நீ? பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? சரி, யாருமே நம்ம இது எல்லாமே பாருங்க, திருட்டு, கெட்ட வார்த்தை, பொற, பெருமை, எரிச்சல், கோபம், இச்சை, இது மாதிரி என்னது? பொய், இது என்னது? இதெல்லாம் நம்ம செய்வோம். வேற மாதிரி நம்ம செய்யறோமா? வேற மாதிரி நம்ம செய்யறோமா? வேற மாதிரி கோவப்படுறோமா? ஆனா எதுக்கு நம்ம பண்றோம் தெரியுமா? இதான் பிசாசு. கோவப்படு, நம்மள என்ன பண்றோம்? பாவத்தை செய்ய வைக்கிறோம். புரியுதுங்களா? ஓகேங்களா? ஆரஞ்சு பழம் வாங்குனீங்களா யாராவது? ஆரஞ்சு பழம் ஓகேங்களா? ஓகே, இப்ப இந்த ஆரஞ்சு பழத்துல ஒரு மேஜிக் பண்ண போறோம். இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லா. இந்த ஆரஞ்சு எப்படி இருக்கு? இந்த ஆரஞ்சு எப்படி இருக்கு? யாருக்கு வேணும் இந்த ஆரஞ்சு? யாருக்குமே வேணாவா? யாருக்குமே வேணாலும் நல்லா சாப்பிட்டுருவேன் இந்த ஆரஞ்சு. பாருங்க, இந்த ஆரஞ்சு கலர்ஃபுல்லா இருக்கு. ஓகேங்களா? இந்த ஆரஞ்சு தான், இந்த ஆரஞ்சு தான் யாருன்னா ஜீசஸ் கிரைஸ்ட். யாரு? ஜீசஸ் கிரைஸ்ட். ஓகேங்களா? இந்த ஆரஞ்சு யாரோ ஒருத்தர் பிச்சுட்டாங்க, தோலை பிச்சுட்டாங்க, நான் சாப்பிட போறேன். இந்த ஆரஞ்சை நீங்க பார்க்க போறீங்க, நான் சாப்பிட்டு ரசிக்க போறேன். ஓகேங்களா? ஓகே, நல்லா பொறுமையா பாருங்க. இந்த ஆரஞ்சு, இந்த ஆரஞ்சு தோல் தான் இது இருக்குது. இந்த ஆரஞ்சு தோல் நம்ம தெரியாம என்ன பண்றோம், சில நேரத்துல இதை கீழே போட்டுருவோம். ஆனா இது எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தெரியுமா? இது வந்து நம்ம சில நேரத்துல ஒடிச்சு குப்பையில போட்டுருவோம். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்க, இதை எடுத்து காய வச்சு விற்கிறாங்க, மூஞ்சில பூசுறதுக்கெல்லாம். ஓகேங்களா? இது சொல்றேன், இது சும்மா ஒரு ஆக்டிவிட்டி. ஓகேங்களா? ஆனா இந்த ஆரஞ்சு, இந்த ஆரஞ்சுக்குள்ள ஒரு லிக்விட் வரும். அது நம்ம கண்ணில் பட்டா என்ன இருக்கும்? என்ன பண்ணும்? எரி எது தெரியும். இது சிட்ரிக் ஃப்ரூட், அது இந்த சிட்ரஸ் ஃப்ரூட் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஆசிட் மாதிரி உள்ள இந்த லிக்விட் வரும். ஓகேங்களா? இந்த ஆரஞ்சு தோல், இந்த ஆரஞ்சு தான் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட். ஓகேங்களா? இந்த பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம என்ன பண்ணோம்? சுத்திகரிக்கும். இந்த உலகத்துல நம்மளுடைய பாவங்கள்லாம் கழுவ பண்ணணும், நம்ம பாவத்தெல்லாம் மன்னிக்க பண்ணணும் சொன்னா ஒரே ஒரு ரத்தம். அந்த எந்த ரத்தம்னா இயேசுவின் ரத்தம் தான், பரிசுத்தம் உள்ள ரத்தம். அப்ப அந்த ரத்தத்தை ஏசப்பா நம்ம மேல ஊத்தி என்ன பண்றாரு? நம்மளை கழுவுறாரு. சிலுவையில ஏசப்பா அந்த ரத்தத்தை நம்மளுக்காக சிந்தினார். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இந்த ஆரஞ்சுக்குள்ள இருக்கிற இந்த சாறை, இந்த ஆரஞ்சுக்குள்ள சாறு தான் வந்து இயேசுவின் ரத்தம். இந்த இயேசுவின் ரத்தம் நம்ம மேல வந்தவொடனே பாருங்க, இந்த இயேசுவின் ரத்தம் நம்ம மேல பட்ட உடனே என்ன ஆயிடுச்சு? என்ன ஆயிடுது? பொறாம உடைஞ்சிச்சு. என்ன உடைஞ்சிச்சு? பொறாம உடைஞ்சிச்சு. அடுத்து பாருங்க, இந்த அம்மா பொய் சொல்றாங்க, டெய்லி பொய் சொல்றாங்க. ஆனா இப்ப என்ன பண்றாங்க? ஏசப்பா நான் அதிகமா தெரியாம பொய் சொல்லிக்கிறேன், நான் கப்பு உடச்சது நான் தான், ஆனா எங்க எங்க அம்மா அடிச்சிட போறாங்க, நான் என்ன பண்றேன்? பொய் சொல்லிடுறேன் ஏசப்பா, என்ன மன்னிச்சிடுங்க ஏசப்பா, அதிகமா பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்றாங்க. உடனே இப்படி ஏசப்பா மன்னிப்பு கேட்ட உடனே ஏசப்பா என்ன பண்றாரு? இயேசுவின் ரத்தத்தை ஊத்தி என்ன பண்றாரு? அந்த பொய் என்ன பண்றாரு? உடைச்சிட்டாரு. பக்கத்துலயே என்ன பண்ணுச்சு? இந்த மாதிரி ஜெபம் பண்ணேன்னு இச்சையை என்ன பண்ணாரு? உடைச்சிட்டாரு. இப்ப அடுத்து என்ன இருக்கு? கோபம். இந்த கோபம் வந்து நம்ம விட்டு போனா சொன்னா என்ன பண்ணுங்க? ஏசப்பா இந்த கோபம் நான் அடிக்கடி கோவப்படுறேன், எங்க தம்பி கிட்ட நான் கோவப்படுறேன், எங்க அக்கா கிட்ட கோவப்படுறேன், எங்க அம்மா அப்பா கிட்ட நான் கோவப்படுறேன், இந்த கோவம் நான் படக்கூடாது. கோவப்பட்டா நம்ம மூஞ்சி எப்படி இருக்கும்? இப்ப பாருங்க, நிறைய பேர் என்ன பண்றாங்க, செல்ஃபி இப்படி எடுக்கிறாங்க, இப்படி எடுக்கிறாங்க, இப்படி எடுக்கிறாங்க, இப்படிலாம் எடுக்கிறாங்க. ஆனா நீங்க கோவப்படும் போது இப்ப நான் போட்டோ எடுத்து மூஞ்சி காட்டினா எப்படி இருக்கும்? நீங்க சொல்லுங்க. எல்லாருமே சண்டை போடும்போது கோவமா இருக்கும்போது உங்களுக்கு தெரியாம அவங்க மூஞ்ச போட்டோ எடுத்து நீங்க காட்டுங்களா, எப்படி இருப்பாங்க? ஏய், எதுக்கு நான் போட்டோ எடுத்தேன், எப்படி இருக்கு? நம்ம கோவப்படும்போது நம்ம மூஞ்சி மாறுது, கோவப்படும்போது நம்முடைய பாவனைகள் மாறுது. கோவப்பட்ட நம்ம எப்ப எப்படி இருக்கணும்? சாந்தமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், பொய் பேசக்கூடாது. கோவம் வந்தா நமக்கு என்ன வரும்? கெட்ட வார்த்தை வந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணாது? கோவப்படக்கூடாது. இந்த பைபிள் சொல்லப்பட்டிருக்கு, கோவப்பட்டாலும் என்ன பண்ணாதீங்க, பாவத்தை செய்யாதீங்க, கோவம் வரக்கூடாது. ஓகேங்களா? அப்ப இந்த கோவத்தை இயேசுவின் ரத்தத்தை ஊற்றி நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த கோவத்தை வெடிக்க போறோம். ஒடிச்சு பாத்தீங்க அப்படியே, புரியுதுங்களா? அடுத்து என்னது? இவர் எரிச்சல். இப்ப ஜாலியா இருக்கிறார். அடுத்து ஓகேங்களா? இந்த எரிச்சல் கூட இயேசுவின் ரத்தம் மேல பட்டவனே அப்படியே வெடிச்சு. அடுத்து பொறாமை. பாருங்க, பொறாமை.
அப்படியே வெடிச்சிருக்கு. இப்படி ஆரஞ்சு தோல் கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஆரஞ்சு தோல் இருந்து வருகிறது இந்த லிக்விட் தான் இயேசுவின் ரத்தம். ஓகேங்களா? இதுதான் நம்முடைய பாவம், பொறாமை. இதெல்லாம் ஊதவோட பெருசா தான் வரும். ஒடிஞ்சில சொன்னா சின்னதா ஊதி இருக்கும். அப்ப உங்களுக்கு கூட எவ்வளவு பெரிய பொறாமை இருக்கு பாருங்க. எங்க பாருங்க, கெட்ட வார்த்தை, வாய் திறந்தாலே கெட்ட வார்த்தை. அப்ப இயேசுவின் ரத்தம் மேல பட்டவனே வெடிஞ்சது. ஓகேங்களா? இது பாருங்க, திருட்டு. இனிமே நான் திருட மாட்டேன் ஏசப்பா சொன்னீங்கன்னா ஏசப்பா ரத்தத்தினால ஊற்றி என்ன பண்ணுவாரு? கழுவுவார். அந்த பாப்பா அப்படியே கண்ணு முடைச்சு ஐயோ ஐயோ சொல்லிட்டு. ஓகேங்களா? நீங்க என்ன பண்ண தேவையில்ல, நீங்க ஏசப்பா கிட்ட கண்ணு மூடி நீங்க சொன்னீங்கன்னா ஏசப்பா ரத்தத்தினால கழுவி அப்படியே என்ன பண்ணுவாரு? வச்சுருவாரு. ஓகேங்களா? பாருங்க, இப்ப எல்லாருமே என்ன பண்ணுது பாருங்க, இந்த பொய் பொறாமை இதெல்லாம் ஆயிடுச்சு, உடஞ்சிடுச்சு. ஓகேங்களா? உங்க வாழ்க்கையில ஏசப்பா வந்தாருன்னு சொன்னா இந்த பொய், கோபம், இச்சை எல்லாத்தையும் ஏசப்பா என்ன பண்ணுவாரு? தூக்கி போட்டுருவாரு. என்ன பண்ணுவாரு? தூக்கி போட்டுருவாரு. நீங்க எப்படி இருப்பீங்க? பரிசுத்தமா இருப்பீங்க. ஓகேங்களா? இயேசுவின் ரத்தம். ஓகேங்களா? இது ஒரு மேஜிக். ஆனாலும் உண்மையாகவே இயேசுவின் ரத்தம் நம்முடைய பாவங்களை எல்லாம் என்ன பண்ணும்? நீக்கும். நம்முடைய பாவங்களை இயேசுப்பா மன்னிப்பார். எப்படின்னா தம்முடைய ரத்தத்தை ஊற்றி நம்மளை கழுவுவார். ஓகேங்களா? ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இந்த activity? ஓகேங்களா? இனிமே நீங்க கோவப்படக்கூடாது, பொய் பேசக்கூடாது, இச்சிக்க கூடாது, கோவப்படக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. அம்மா அப்பா என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். பெரியவங்க எது சொன்னாலும் கீழ்ப்படியணும். ஓகேங்களா? உங்க அம்மா அப்பா என்ன சொன்னா நீங்க ஒழுங்கா கேட்டாலே நீங்க நல்ல பிள்ளைங்களா இருப்பீங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த டான்ஸ் நம்ம பார்க்க போறோம். Thank you. Okay, இந்த டீம் thank you. Okay, சூப்பரா பண்ணாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்து ஜூனியர் பிள்ளைங்க வந்து பவர் டீம்.